இன்றைக்கி இங்கே இருக்கிற தென்னை மரத்துக்கு ஃபுல்லாகவே தண்ணி விட்டுருந்தோம், புதுசாக காவாய் எடுத்து. ஏன்னா இதுக்கு முன்னாடி நெல் நட்டுருந்தோம், அதனால் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. நெல்லு கழனியில் எனி டைம் தண்ணி இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ நெல்லெல்லாம் அறுத்து முடிச்சதுனால தென்னை மரத்துக்கு தண்ணி இல்லை, அதனால் காவாய் தோண்டி தண்ணி விட்டுருக்கோம். இந்த சைடு ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் இருக்கும். இங்கேயும் கொஞ்சம் வாழை மரம் இருக்கும். சுற்றியும் நிறைய வாழை மரம் வச்சுருப்போம். இந்த வாழை மரத்துலேயும் கொலை போட்டிருக்கு, நான் இப்போ தான் பார்க்குறேன். பச்சை வாழை இதுவும். தென்னை மரத்துக்கு இடையில இடையில வேறு ஏதாவது வேப்ப மரம், மாங்காய் மரம், கொய்யா மரம் அந்த மாதிரி இருக்கும் லைனாக. சென்டரில் ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பள்ளம். தண்ணி போய் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தண்ணி வரும் பார்த்தேன். ஆனால் இப்போது மழை இல்லாதனால தண்ணி வரல. அப்படியே தக்காளி செடிக்கும் தண்ணி போட்டு விட்டாச்சு. சைடில் சைடில் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பச்சை மிளகா நாற்று அப்புறம் கத்திரிக்காய் நாற்று எல்லாமே போட்டு விட்டுருந்தோம். தக்காளி செடி சூப்பராக வந்துருந்துச்சு. நான் நெட்டு வந்திருக்குன்றது எனக்கு அப்படி ஒரு பெருமை. அதான் சும்மா இருந்தால் கை கால்லாம் வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டோமே, ஏதாவது பழம் பழுதுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தேன். சரி மொத்தமாக எத்தனை பழம் இருக்குது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பார்த்தா 40 பழம் இருந்துச்சு. மட்டும் பழுத்துருந்துச்சு. சரி நாளைக்கு பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டேன்.